Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன், எப்படி இருக்கீங்க?
இந்த படத்துல moondram manithan படத்துல நீங்க தான் ஹீரோயினா நடிச்சிருக்கீங்க. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
moondram manithan வந்து எனக்கு ஒரு எப்படி சொல்றது, ஒரு வண்டர்ஃபுல் மூவின்னு சொல்லலாம். என்னுடைய மொத்த ஆக்டிங் ஸ்கோப்பை நான் அதுல வந்து காமிச்சிருக்கேன். ஆஹ் எனக்கு இது மிகப்பெரிய மூவி சொல்லப்போனா.
இந்த மூவில எப்படி நீங்க உள்ள செலக்ட் ஆனீங்க, என்ன மாதிரி எப்படி வந்தீங்க இந்த படத்துக்குள்ள?
இது வந்து முகம் தெரியாத நண்பர்கள் மூலமா வந்து கான்டாக்ட் ஷேர் ஆகி தான் வந்து இதுல செலக்ட் ஆனேன். ஆடிஷன் போய் அதுல செலக்ட் ஆனதுதான்.
இந்த படத்துல இப்போ நீங்க நானும் நான் படம் பார்த்துட்டேன் நானு. இந்த படத்துல நீங்க ஒரு ரெண்டு மூணு கேரக்டர் வேரியேஷன் நடிச்சிருக்கிறீங்க. அதாவது இந்த குடும்ப பெண்மணியா நடிச்சு இந்த காதல்ல விழுகிறது, அந்த காமத்துல விழுகிறது, அந்த மாதிரியான வேரியேஷன் ஏதாவது நடிப்பு பயிற்சி எடுத்துக்கிட்டீங்களா இந்த படத்துக்கு?
ம் ஸ்பெஷலா இல்ல, சினிமாவுல நடிச்சு நடிச்சு ப்ராக்டிஸ் ஆனதுதான். ஸ்பெசிஃபிக்கா நான் வந்து ஆக்டிங் ஸ்கூல்லாம் போனது கிடையாது.
டைரக்டர் டைரக்டர் பத்தி சொல்லுங்களேன். ஏன்னா அவர் அவர் தான் உங்களுக்கு ஜோடியா நடிச்சிருக்கிறாரு டைரக்டர்.
ம் ம் ம்
அவருடைய நடிப்பு எக்ஸ்பீரியன்ஸ், அவர் எப்படி டைரக்ஷன் எப்படி நல்லா பண்ணாருங்களா, அவருடைய அந்த அனுபவங்களை சொல்லுங்க.
டைரக்டர் வந்து இந்த படத்துல அவரா இயக்கி அவரே நடிச்சிருக்காரு. சொல்லப்போனா அவர் வந்து ஒரு புது முயற்சி எடுத்திருக்காரு. ஆல்ரெடி ஒரு படம் பண்ணியிருந்தாலும் இந்த மூவி வந்து அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு மூவின்னு கூட சொல்லலாம். ஏன்னா ரொம்ப நாள் படைப்பு அண்ட் அவர் நடிச்சிருக்கிறதால வந்து அது கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டரா பண்ணிருக்கலாம்னு என் சைட்ல ஃபீல் பண்ணியிருக்கேன் நான். அண்ட் நிறைய பேரும் அதுதான் சொல்லியிருந்தாங்க. ஆனா அவர் பர்ஃபெக்ட், அவர் அவருடைய கேரக்டர் அவர் பர்ஃபெக்டா பண்ணியிருக்காரு. பட் ஸ்டில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் யாராவது அதுக்கு வேற யாரும் போட்டிருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு என் சைட்ல நான் ஃபீல் பண்ணிருக்கேன்.
இந்த படத்துல அவரு பாக்கியராஜ் சார் காம்பினேஷன் நடிச்சிருக்கீங்களா? சோனியா அகர்வால் காம்பினேஷன், அவங்க கூட நடிச்ச அந்த எக்ஸ்பீரியன்ஸை பத்தி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்க.
பாக்யராஜ் சார் கூட நடிச்சது வந்து மிகப்பெரிய எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா அவர் சம் அவருக்கும் எனக்கும் இருக்க காம்பினேஷன் வரும்போது அவர் நிறைய விஷயம் எனக்கு சொல்லி கொடுத்தாரு ஆக்டிங் சம்பந்தமா. நான் ஒண்ணு வச்சிருப்பேன், ஆனா அவர் வந்து சொல்லி சொல்லி கொடுப்பாரு, இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணா நல்லா இருக்கும்னு. சில சில டயலாக்ஸ் இந்த மாதிரி நீங்க வந்து பேசுங்க அப்படின்னு சொல்லும்போது அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அண்ட் எனக்கு ரொம்ப ஈஸியா இருந்துச்சு அவர் கூட ஒர்க் பண்ணது. சோனியா அகர்வாலும் அப்படித்தான். அண்ட் அவங்க ரொம்ப ஹம்பிள், நைஸ் பர்சன். அவங்க கூட ஒர்க் பண்ணதுல ஹாப்பி.
நன்றி.
Thank you. இப்போ தியேட்டர்ல மூவிஸ் moondram manithan ரிலீஸ் ஆயிருக்கு. உங்க பக்கத்துல இருக்கிற தியேட்டர்ல போய் கண்டிப்பா பாருங்க. ஆஹ் உங்க எல்லாருக்குமே பிடிக்கும். ஃபேமிலியா போய் பாருங்க. ஒரு முக்கியமான content. So please support. Thank you.